யாழ் உன்னே வணக்கம் சொல்லி எழுதியிருக்காங்க. மகளே வணக்கம். நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் நோ லிமிட்டுக்கு முன்னால் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து ஆரியகுல சந்திக்கு அருகாமையில் வந்து nolimit பிரம்மாண்டமாக இன்று துறக்கப்பட இருக்கின்றது. என்னம்மா இந்த துறப்புலா நடைபெற இருக்கின்றது, கடையெல்லாம் இன்னுமா சொல்லி இந்த காணொலி முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ தான் Nishanthan View YouTube சேனலுக்கு ஃபர்ஸ்ட்டாக வாரீங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. வாங்க இந்த காணொலிகளை போவோம்.
சூப்பரா பிரம்மாண்டமா நோ லிமிட்டோட ஒரு லைஃப் ஸ்டைல் ஷோரூம் வரப்போகுது. ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் தான் இப்போ இங்கே போயிட்டு இருக்கு. கிருஷிகா சொல்லுங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க? உங்க ஊர்ல வந்து இவ்வளோ சூப்பரா ஒரு ஷோரூம், அதுவும் ஒரு லைஃப் ஸ்டைல் ஷோரூம்.
திறப்பு விழாவை முன்னிட்டு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் நாங்கள் இன்முகத்தோடு nolimit குழுவினர் சார்பாக வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம்.
ஸோ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே எந்த ஒரு ஷோரூமாக இருந்தாலும் இல்லைன்னா வந்து எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அதுக்கு வந்து பயங்கரமாக வரவேற்பு கொடுப்பாங்க. ஸோ இங்கே இருக்கிற மக்கள் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. ஒரு புது விஷயம் இங்கே வருது அப்படின்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து the grand opening is waiting for you ladies and gentlemen. So நீங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருங்க. முக்கியமானவங்க சில பேர் வந்து வர்றதுக்கு இருக்காங்க. அவங்க வந்ததும் நாங்கள் வந்து இந்த ஓப்பனிங்கை அழகா பிரம்மாண்டமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பாருங்க வந்து இந்த அரிசியால வந்து கோலம் போட்டிருக்கிறேன் நல்வரவன் சொல்லி நோலிமிட்டுக்கு முன்னால.
இன்றைக்கு ஒரு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் இங்க கூடியிருக்காங்க.
ஒவ்வொரு ஊழியர்கள் வந்து அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
பாரம்பரிய மேள தாளங்களோடு வந்து
ஓகே, மட்டும் இல்லாம நம்மளோட வாடிக்கையாளர்கள் பத்தி நம்ம தெரிஞ்சாங்க. அவங்க தான் எவ்வளவு பணக்காரங்களா இருந்தாலும் முக்கியங்களா இருக்காங்க. ஸோ அவர்களை எல்லாம் இந்த நேரத்தில் வந்து வரவேற்கிறோம். இப்போ we proceed to the grand opening of Nolimit in Jaffna. Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one. ஒவ்வொரு நாளும் புதுசாக தோன்றுகிற ஆண்கள் தலைவர் எங்கெங்க அவரை கண்டுபிடிச்சாங்க சொல்லிட்டு ஷோரூமா இங்க நான் போட்டிருக்காரு.
இன்றைய தினம் இந்த காட்சியறை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது வைபவ ரீதியாக. அந்த வகையில் இன்றைய தினம் வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நீங்கள் காட்சியறையை பார்வையிடக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாது இன்றைய தினம் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு சந்தோஷமான விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். மூன்றாம் தேதி மற்றும் நான்காம் தேதி ஆகிய இரண்டு தினங்களை முன்னிட்டு இருபது வீத விலை கழிவுகளை nolimit குழுமத்தினர் உங்களுக்காக வழங்க இருக்கிறார்கள். அந்த வகையிலே பிரம்மாண்டமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காட்சியறை வழக்கமாகவே நிறைய விலை கழிவுகளை கொடுத்து வருகிறார்கள். இன்றைய தினம் இந்த திறப்பு விழாவை முன்னிட்டு மூன்றாம் தேதி மற்றும் நான்காம் தேதி, அதாவது இன்றைய தினம் நாளைய தினமாக இரு தினங்களிலும் இருபது வீத விலை கழிவை உங்களுக்காக வழங்கியிருக்கிறார்கள் என்பது மிகவும் சந்தோஷமான விடயம் என்று சொல்கிறேன்.
பிரம்மாண்டமாக கடை nolimit திறக்கப்பட்டிருக்கின்றது. காட்சி பாருங்க, இதுதான் வந்து இந்த nolimit வந்து முதலாளி. nolimit எப்படி இருக்குது முழுமையான காணொலி வந்து நான் உங்களுக்கு பதிவிடுறேன். பாருங்க என்னென்ன பொருட்கள் வந்து இருக்குன்னு சொல்லி எல்லாமே நான் உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட மனுஷியாளத்தில் வந்து இவ்வளவுமே பதிவிடுவேன். பாருங்க, ஓப்பனிங் பார்த்து கொண்டு இருக்கிறோம். பிரம்மாண்டமாக இருக்கு கடையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க இப்படி இருக்கு. நிறைய உடுப்புகள் எல்லாம் போட்டு நூற்றி ஐம்பது ரூபா எல்லாமே பொதுவாக பார்க்கவே ஒரு மலிவாக இருக்கிறது உடுப்புகள் எல்லாமே. ப்ரைஸ் எல்லாமே நான் பார்த்து வாங்க.
நிச்சயமாக நோய்க்கு மாணவர்கள் பார்க்கின்ற ஒரு எல்லோருமே நோய்க்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரியான விலைகள், உங்களுக்கு பிடித்தமான ஆடைகளாக இருக்கும் அல்லது உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே கூரையின் கீழ் நீங்கள் இந்த கடையிலே பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
கவனம் கவனம்
நிறைய பேர்.
பாருங்க, நான் ஃபுல்லாக எல்லாம் உங்களுக்கு வடிவாகவே காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு. பிரம்மாண்டமாக இருக்குது கடை வந்து பாருங்க. nolimit என்றால் உங்களுக்கு இலங்கை ஃபுல்லாகவே nolimit எல்லாம் தெரிஞ்சிருக்கும். பாருங்க, எல்லாமே வித்தியாசமான பொருட்கள் எல்லாமே இருக்குது. முழுமையான காணொலி வந்து நிசாந்தன் யூடியூப் சேனலை பார்க்க முடியும். என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க முடியும்.
பொங்கல்
வந்து அடுத்த காணொலியில் வந்து நாங்கள் முழுமையாக என்ன இருக்கு என்று எல்லாமே பார்ப்போம் நோலிமிட்டில்.